நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஹஜ் பயணம் செய்ய விரும்புபவர்களுக்கு அரசாங்கம் ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஹஜ் பயணத்திற்கு விண்ணப்பிக்க விரும்புவோர் ஜூலை ஏழு முதல் ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை ஆன்லைன் மூலம் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. விண்ணப்பதாரர்கள் பாஸ்போர்ட் புகைப்படம், வங்கி விவரங்கள் மற்றும் முகவரி சான்று போன்ற தேவையான ஆவணங்களை வந்து சமர்ப்பிக்கணும். மத்திய அரசு சார்பாக மானியத்தோடு அழைத்து செல்லப்படுறாங்க. அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கு ஹஜ் பயணம் செல்ல திட்டமிட்டவர்களுக்கு தற்போது விண்ணப்பிக்க அழைப்பு வந்து விடுக்கப்பட்டிருக்கு. இது தொடர்பாக தமிழ்நாடு அரசு வந்து வெளியிட்டிருக்க அறிவிப்பில், ஹஜ் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஹஜ் பயணம் மேற்கொள்ள விரும்பும் தமிழ்நாட்டை சார்ந்த முஸ்லீம் பெருமக்களிடமிருந்து மும்பையில் உள்ள இந்திய ஹஜ் குழுவானது ஹஜ் விண்ணப்பங்களை பெற தொடங்கியிருக்கு என்பதை தமிழ்நாடு மாநில ஹஜ் குழு வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்திய ஹஜ் குழு மூலம் ஹஜ் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்காக விண்ணப்பிக்க விரும்புபவர்கள் ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் முப்பத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை ஆன்லைன் விண்ணப்பத்தை வந்து இந்திய ஹஜ் குழு இணையதளம் மூலம் வந்து விண்ணப்பிக்கலாம். Hajj committee dot government dot in இந்த இணையதளம் வழி வழியாக வந்து விண்ணப்பிக்கலாம். ஹஜ் சுவிதா அப்படிங்கிற செயலியை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதுவும் நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதன் மூலமாக வந்து விண்ணப்பங்களை பூர்த்தி செஞ்சு நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். ஹஜ் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் விண்ணப்பதாரர்கள் ஹஜ் விண்ணப்ப படிவத்தை கட்டணம் ஏதுமின்றி வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். இயந்திரம் மூலம் படிக்கத்தக்க பாஸ்போர்ட்டின் முதல் மற்றும் கடைசி பக்கம் வந்து வெள்ளை நிற பின்னணியுடன் கூடிய சமீபத்திய பாஸ்போர்ட் அளவு புகைப்படம், உரைத்தலைவரின் ரத்து செய்யப்பட்ட காசோலை, சேமிப்பு வங்கி கணக்கு புத்தக நகல், முகவரி சான்றின் நகல் ஆகியவற்றை வந்து அதில் வந்து நீங்கள் பதிவேற்றம் செய்யக்கூடிய நிலை வந்து இருக்குது. அதனால் அதெல்லாம் நீங்கள் தயார் செஞ்சு வச்சுக்கணும். கடந்த ஆண்டை போலவே தேர்ந்தெடுக்கப்பட்ட ஹஜ் பயணிகள் தங்கள் விருப்பத்தின் வரிசை அடிப்படையில் இரண்டு புறப்பாட்டு தலங்களை வந்து தேர்ந்தெடுக்கலாம். வாழ்நாளில் ஒரு முறை மட்டும் இந்திய ஹஜ் குழு மூலமாக ஹஜ் பயணத்தை வந்து நீங்கள் மேற்கொள்ளலாம். இந்த விதிமுறை வந்து இந்திய அரசாங்கம் வந்து செயல்படுத்திட்டு வருது. குறைஞ்சபட்சம் முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரையில் செல்லக்கூடிய இயந்திரம் மூலமாக படிக்கத்தக்க பன்னாட்டு பாஸ்போர்ட்டை வந்து விண்ணப்பதாரர்கள் வந்து வச்சிருக்கணும். ஹஜ் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கான வழிமுறைகளை இந்திய ஹஜ் குழுவின் இணையதள முகவரி Hajj committee dot government dot in மூலம் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் புனித ஹஜ் பயணம் மேற்கொள்ள தேர்ந்தெடுக்கப்பட்ட புனித பயணிகள் நபர் ஒருவருக்கு முதல் தவணை தொகையாக ஒன்றரை லட்சத்தை செலுத்த தயார் நிலையில் இருப்பதுடன் தங்களிடம் செல்லத்தக்க பாஸ்போர்ட் உள்ளதை உறுதி செய்து கொள்ள அறிவுறுத்தப்படுறாங்க. ஆன்லைன் மூலம் பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்ப படிவங்களை விண்ணப்பதாரர்கள் சமர்ப்பிப்பதற்கான கடைசி தேதி வந்து முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஹஜ் பயணிகள் மரணம் அல்லது கடுமையான மருத்துவ நோய் தவிர வேறு காரணத்திற்காக பயணத்தை வந்து ரத்து செய்ய நேரிட்டால் அபராதம் வந்து விதிக்கப்படுது. இதனால் விண்ணப்பதாரர்களுக்கு நிதி இழப்பு ஏற்படக்கூடும். எனவே ஹாஜிகள் தங்கள் தயார் நிலை மற்றும் ஹஜ் பயணத்தை மேற்கொள்வதற்கான உறுதிப்பாட்டை வந்து கவனமாக வந்து பரிசீலித்தப்படுகிறார்கள் என அறிவிப்பில் வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஹஜ் ஹஜ் பயணத்திற்கு செல்ல விரும்புறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த வெப்சைட்டில் வந்து அப்ளை பண்ணிக்கங்க. Hajj committee dot government dot in இந்த வெப்சைட்டில் முப்பத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே அப்ளை பண்ணிக்கங்க. நன்றி.